ரட்சிக்கும் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகம் பனிரெண்டாம் அதிகாரம் இரண்டாவது வசனம் சொல்கிறது, இதோ தேவனே என் ரட்சிப்பு, நான் பயப்படாமல் நம்பிக்கையாயிருப்பேன். கர்த்தராகிய யெகோவா என் பெலனும் கீதமுமானவர், அவரே எனக்கு ரட்சிப்புமானவர் என்று அங்கே ஏசாயா தீர்க்கதரிசனத்திலே பார்க்கிறோம். ரட்சிப்பின் ஊற்று நம்முடைய தேவன். மகிழ்ச்சியோடு தண்ணீர் மொண்டு கொள்ள வேண்டும். தேவனிடத்திலே கர்த்தரை துதித்து பாட வேண்டும், ஆஹ் கீர்த்தனம் பண்ண வேண்டும். சந்தோஷத்தோட அந்த கீதத்தை நாம் பாட எப்பொழுதும் ஆயத்தமாக இருக்க வேண்டும். கர்த்தருடைய கீதத்தை நாம் துதித்து, அவர் எவ்வளவு நம்பிக்கையோடு சொல்லுகிறார், ரட்சிப்பு என்கிறார், நம்பிக்கை என்கிறார், யெகோவா என்கிறார். இதை போல நாம் அவரை அடுக்கு துதித்து பாடக்கூடிய கீதங்களை நாம் ஏற்படுத்த வேண்டும். அதோடு கூட கர்த்தருடைய வாக்கு தத்தம் நிச்சயம் நிறைவேறும். கர்த்தர் யெகோவா என் பெலன் என்று சொல்லுகிறார், என் ரட்சிப்பும் அவரே என்று சொல்லுகிறார். ஆஹ் யெகோவா என்று சொன்னால் அங்கே கர்த்தராகிய மா கர்த்தர் நித்திய மணவாளன் என்று சொல்லுகிறார். அதே போல அவர் மாறாதவர் என்று சொல்கிறார். நித்தியமானவர் அவரே, மணவாளனும் அவரே, மாறாதவரும் அவரே. ஆகவே கர்த்தரை நம்புகிறவர்களுக்கு அவருடைய பெயரில் பொருளே ஆறுதலாய் இருக்கும். ஏனென்று சொன்னால் அவர் நித்திய நித்தியமாய் ஆளுகை செய்கிறவர், அவர் மணவாளனாய் இருக்கிறார், அவர் மாறாதவராய் இருந்தாலே நாம் ஆறுதல் அடைவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.